Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவா மேலே அளவு கடந்த அன்பையும் காதலையும் சிந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை சிவா புரிஞ்சிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்து நம்ம பப்ளி பாய் ஆறுமுகம் பைரவி கிட்ட டைரக்டாக பார்த்தோம்னா, நீ வந்து என்னை மென்டல்னு சொன்னாலும் பரவாயில்ல, என் காதலை நீ புரிஞ்சுக்கிறதுக்காக நான் பைத்தியமாக இருந்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எப்பயும் போல் ரகுடாக பதில் சொல்லிட்டு இருக்காரு. சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம க்யூட்டாக பேசிக்கிட்டு இருக்காரு அவர். ஆக இவங்க ரெண்டு பேர்த்தோட காதலும் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் சிவாவுக்கு துரோகத்து மேலே துரோகம் வந்து சினேகா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து சிவாவை அடிக்கும்போது சிவா வந்து சினேகா அப்படின்னு தான் கூப்பிட்டாரு. ஆனால் சினேகா வந்து திரும்பியே பார்க்கல. அவங்க அப்பா தேவராஜன் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா நர்ஸு அந்த மருந்தை மாற்றி கொடுத்துட்டாங்க சினேகா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சி சிவா வந்து இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்க உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்பட்டார். இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா சிந்துவோட காலில் சிவா மருந்தெல்லாம் போட்டு விட்டாரு. நாளைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஒரு சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் இருக்குது. ஆனால் இவங்க இந்த மாதிரி ஒரு ச அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத அந்த மூக்கு நோண்டி இருக்காங்களா மகா, அந்த மகா வந்து பார்த்துட்டு மறுபடியும் வைத்தெறிய போகிறாங்க. ஆனாலும் சிவா வந்து இப்போ சிந்துவோட அன்பை புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து வந்து இப்போ சிந்து வந்து சிவா வந்து அந்த பிரச்சனையை கண்டுபிடிப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு நிறைய யோசனை இருக்குது. டைரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலே போக மாட்டார். ஏன்னா இதெல்லாம் செஞ்சது சினேகா தான் அப்படின்னா அடுத்தடுத்து நிறையா பிரச்சனை வரும். ஆனால் சிவா வந்து அந்த மினிஸ்டர் முத்துப்பாண்டியை காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுத்துருந்தாரு. அது சம்மந்தமாக அவர் அடுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா இந்த உண்மை தெரிஞ்சாகணும். இப்போ வந்து இந்த விஷயத்தை, அதாவது அந்த நர்ஸுக்கு நர்ஸுக்கு தானே தெரியும் அந்த உண்மை, இதை வந்து டைரெக்டாக போய் சிந்துக்கிட்ட, அதாவது ஸ்னேகா கிட்ட சொன்னாங்க அப்படின்னா ஸ்னேகா வந்து இந்த நர்ஸை என்ன வேணால் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பயங்கரமான ஆளுன்னு தெரியும். ஒருவேளை அடைச்சி வைப்பாங்க, இல்லாட்டி உங்கள் உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். அதனால் அடுத்தடுத்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்குது. ஒரு கட்டத்தில் எப்படி இருந்தாலும் சிவாவுக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஸ்னேகா தான் அப்படின்னு தெரிய போகுது. அப்போ இவர் இன்னுமே சிந்து மேலே வந்து ரொம்பவுமே அன்பு ஆவார். அதே நேரத்தில் நம்ம இப்படிப்பட்ட ஒரு பொண்ணையாக லவ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்னேகா மேலே ரொம்ப வெறுப்பாவார். அப்படி தான் ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்க. இன்றைக்கி சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும்னு நான் ரொம்பவுமே எதிர்பார்த்தேன். ஏன்னா இப்படி ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டில் நம்ம சிவா சிந்து சம்மந்தமாக சூப்பராக ஒரு ரொமான்ஸ் ஒரு ப்ரொமோ வரணும். அதாவது இவர் மருந்து போட்டு விட்றாரு, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் நடக்குது. அதை பார்த்தா மூக்கன் வண்டி மகா இருக்காங்கல்ல, அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ப்ரொமோ இன்றைக்கி எதுவும் வரல. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாளாக எபிசோடே ரொம்ப நமக்கு சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸாக தான் கொஞ்சம் லேட்டாக தான் கொடுத்துட்ருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோடு இன்னும் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நம்ம சிவா சிந்துக்கு இடையில என்ன ரொமான்ஸ் நடக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.